ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வெஜிடேரியன் கறி குழம்பும் வெஜிடேரியன் கறி வடையும் செஞ்சு காமிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு சிக்கன் குழம்பு எப்படி இருக்குமோ சேம் வந்து ஒரு 99% வந்து அதே தான் இருக்கும். இந்த வடையுமே வந்து கறி வடைக்கான டேஸ்ட் என்னவோ அதே தான் இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளார போகலாம். ஒரு கப்பு முட்டைகோஸ் வந்து ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா 2 கப்பு மீல் மேக்கர் நல்லா வேக வச்சு நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து மிக்சியில் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இதுதான் வந்து அந்த கறியோட டேஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கொடுக்க போகுதுங்க. மிக்சியில் போட்டுக்கோங்க. கூட பெருஞ்சீரகமும் 2 பல்லு பூண்டும் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. நாம் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டதில் தேவையான அளவு உப்பு, பாண்டிங்க்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. கிறிஸ்பினஸ்க்காக நம்ம கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் இவ்வளோதாங்க நம்ம வந்து சேர்க்க போகிறோம். நான் ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட 2 ஸ்பூன் கடலை மாவு பாண்டிங்க்கு, முறுமுறுப்புக்கு வந்து அரிசி மாவு, இது உப்புலாம் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்படி பிடிச்சி பாருங்கள், இது மாதிரி வரும். ஷேப் வந்து ஒரு கறியோட ஷேப் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நீங்கள் போட்டுக்கோங்க. உருண்டியோ இல்லை தட்டியோ வடை மாதிரியெல்லாம் எடுத்துக்காதுங்க. ஒரு சிக்கன் பீசஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை இதெல்லாம் வரல உங்களுக்கு பீசஸ் சிக்கன் பீசஸ் மாதிரி எனக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் கோலா உருண்டை மாதிரி போட்டுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி சிக்கன் பீசஸ் கான்செப்ட் வச்சு அந்த பீசஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேங்க. இதை நம்ம குழம்புக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம், கறியாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். நான் எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு நீங்கள் கறி குழம்புல போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேங்க. இதோட ஃப்ளேவர் ஒரு மாதிரியாக இருக்கும். வேக வச்சு போடுற குழம்போட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. நான் இன்றைக்கி வடையும் பண்ண போகிறதுனால சரி நம்ம அதை வடையை நான் பொரிக்க தான் போகிறேன், அதனால் இதையும் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பொரிச்சே எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் பொரிச்சிட்ருக்கிறது வந்து இரும்பு சட்டிங்க. நம்ம பொதுவாக இந்த பொரிக்கிறதெல்லாம் வந்து இரும்பு சட்டியில் செய்யும்போது இரும்பு சத்தும் நம்ம உடம்புக்கு வந்து வந்து சேரும். உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் வந்து இரும்பு சட்டி வந்து யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போலாம் ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது நிறைய பேர். நம்ம இரும்பு சட்டியில் சமைக்கும்போது அது இரும்பு சத்தும் நம்ம உடம்புல வந்து சேருதுங்க. உங்கள்கிட்ட யார் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து இரும்பு சட்டி யூஸ் பண்ணுறீங்க? யூஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு மண் சட்டியை வச்சுட்டு தாளிப்பு ஐட்டம் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே போட்டு உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்தது கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு கப் அளவு சின்ன கப்பால். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டேன், கேமரா ஒரு கையால் பிடிச்சிருக்கிறதுனால என்னால் அதை காமிக்க முடியல. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கம கமன்னு வாசனை வருங்க. வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் 2 தக்காளி போட்டு வதக்கிக்கிறேங்க. இது வதங்குற கேப்பில் நம்ம குழம்புக்கு மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். துருவுன தேங்காய், சோம்பு, காரத்துக்கு பச்சை மிளகா நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. ஓகேங்களா? 4 பல் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா அதிகம் போட்டுக்கிட்டிங்கன்னா மிளகாத்தூள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் நான் வந்து போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஆல்ரெடி உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கிற இந்த கறி துண்டுகளை நம்ம அதில் போட்டு இன்னும் ஒரு கொதி வெட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் குழம்பு மட்டும் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதே மாவில் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரத்துக்கு கரம் மசாலா, சோம்புத்தூள் இதெல்லாம் போட்டு சின்ன ஒரு வடை மாதிரி தட்டி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் வடை சாப்பிட்ற ஃபீலில் இருக்கிற ஒரு வெஜிடேரியன் கறி வடை வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும், செம கிறிஸ்பியாக இருக்குங்க. என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பெஷலாக நாளைக்கு வந்து புரட்டாசி சண்டே நான்வெஜ் எடுத்து சமைக்க முடியலன்னு ஃபீல் பண்ணாமல் இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த ரெசிபி உங்களுக்கு தெரியும்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இந்த தஞ்சாவூரில் இருந்தாங்க இந்த ரெசிபிஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். தஞ்சாவூர்காரவங்க யாராவது இருந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்ம ஊர்க்காரவங்கள நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தாங்க 90% வந்து பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், என்னோடய ஃபேமிலிக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.